வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மாநகராட்சி ஒன்பதாவது வார்டு பாளையங்கோட்டை மேரி ஆர்டன் பள்ளியில் இலவச மருத்துவ முகாம் நடந்தது. முகாமில் பொதுமக்களுக்கு இலவச கண் சிகிச்சை மற்றும் இதயவியல் சிகிச்சைகள் அளிக்கப்பட்டன. தொடர்ந்து நூறுக்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினார். முகாமில் ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் சுப்புலட்சுமி குணா, நெல்லை மாநகராட்சி கல்விக்குழு சேர்மன் பவுல்ராஜ், ஏழாவது வார்டு கவுன்சிலர் சுண்ணாம்புமணி பானுசேகர், பள்ளி தலைமை ஆசிரியை ஆனி அன்னபாக்கியம், சிவா, டேனியல், சுந்தர், சுப்பையா, ராஜாமணி, சிவா, மனோஜ், ராஜுபாய், கருப்பசாமி, செல்வகுமார், கபில், சுதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இம்முகாமில் நூற்றுக்கணக்கான மக்கள் பங்கேற்று பயனடைந்தனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.